ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் LONDON WORK TAMIL Divya Prashanth Karuppannan. 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இது என்னோட கணிப்பு. யார் சொல்லியும் அந்த மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். இது என்னோட யூகம். இப்போ ஏன்னா விஜய் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஆல்ரெடி. அப்புறம் நிறைய இருக்கிற கட்சிகள் இருந்துகிட்ருக்கு. விஜய் அவர்களால் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா, அவர் தனிச்சு நிற்கிறார், எந்த கூட்டணியும் இல்லை, தனிச்சு நிற்கிறாருன்னா அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. மேபி அவர் நிற்கிற இடங்கள் 234 தொகுதியில் ஒரு 10 சீட்டு ஜெயிக்கலாம், 10க்குள்ளே தான் ஜெயிக்க முடியும். 10 எம்எல்ஏக்கள் அவங்க எடுக்கலாம், விஜய் எடுக்கலாம். விஜய் நிற்கிற தொகுதியில் அவங்களோட கேண்டிடேட் ஒரு மீதி ஒரு 8-9 இடத்துல எடுக்கலாம். இதுதான் நடக்கும். ஆனால் விஜய் அவர்கள் கூட்டணி அமைச்சார் அப்படின்னா, கூட்டணி ஏடிஎம்கேவோட எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி அமைச்சார்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஒரு விஜய் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், விசிகே திருமாவளவன் அவர்கள், இந்த 4 பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சால் கண்டிப்பாக திமுக முடிஞ்சிடும், திமுகவோட கதை முடிஞ்சிடும். பட் இந்த 4 பேரும் கூட்டணி அமைப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. திருமாவளவன் அவர்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது ஒன்று இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து மாறி போகிறாருன்னா அதனால் வந்து திருமாவளவன் அவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு இழப்பும் இல்லை. அவரோட தொண்டர்களுக்கும் அவரோட கட்சி தொண்டர்களுக்கும் அவர் எந்த கூட்டணியில் போகிறாரோ அந்த கூட்டணிக்கு, திருமாவளவன் அவர்கள் எந்த கட்சியோட கூட்டணி போகிறாரோ அந்த கட்சிக்கு வலுதான் சேர்க்குமா ஒழிஞ்சு அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வந்து வராது திருமாவளவன் அவர்களுக்கு விசிகேவுக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோட யூகப்படி இந்த கூட்டணி குளறுபடி இருக்கும் பட்சத்தில் சரியான கூட்டணி அமைச்சு திமுக வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் கூட்டணி அமைச்சால் அந்த கூட்டணி கட்சி வெற்றி பெறும். இல்லை இவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டணி கொஞ்சம் மாறி போகுது, பிசுறு தட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தாச்சு திமுக தான்.
திமுக தான் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏடிஎம்கேவோட வந்து பிஜேபி இல்லை, முன்ன பிஜேபி இருந்துச்சு, இப்போ பிஜேபி இல்லை. இப்போ பிஜேபியோட ஓட்டு அது தனிப்பட்ட முறையில் போயிடுது. பிஜேபி ஒரு 4 கட்சியை சேர்த்து கூட்டணி அமைச்சு போட்டியிடும், அது தனிப்பட்ட முறையில் அந்த வாக்குகள் பிரிஞ்சு போயிடுது. ஏடிஎம்கேவோட இன்றைக்கி சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இவங்க தனித்தனியாக இருக்காங்க. சரத்குமார் அவர்கள் அவர் பிஜேபியோட போய் சேர்ந்துட்டார், அவர் ஏடிஎம்கேவோட இல்லை. கேப்டன் விஜயகாந்த் கட்சி தேமுதிக அது தனிப்பட்ட முறையில் இருக்குது. அவர் ஏடிஎம்கேவோட இருந்தாலும் சொல்கிறேன், அது தனிப்பட்ட முறையில் இருக்குது. அவங்களோட நிலைப்பாடுகள் தெரியல. ஆகையால் வந்து கூட்டணி வலுவாக அமைக்கலை அப்படின்னா திமுகவை வீழ்த்த முடியாது. திமுகவை வீழ்த்தலை அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு முன்னேற்றமும் வராது. விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு சில சில விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே. ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் 100ல் 10% ஏதோ மக்களுக்கு ஏதோ ஒரு பயன் போயிட்டுருக்கு. அதனால் விஜய் அவர்கள் வந்து கரெக்டான கூட்டணியை அமைச்சு திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்துச்சு அப்படின்னா விஜய் அவர்கள் கரெக்டான கூட்டணி அமைச்சு வந்தார் அப்படின்னா இந்த எலெக்ஷனில் கூட்டணி அமைச்சுக்கோங்க, அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் தனியாக நிற்கிறனாலும் இல்லைங்க. உங்கள் உள்ள கூட்டணிக்குள்ளே பிளவு ஏற்பட்டால், இல்லை நீங்கள் அதிகார பங்கு அதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் மாறி பண்ணுங்கள். பட் இந்த தடவை விஜய் அவர்கள் கூட்டணி அமைச்சு பண்ணார்னா நல்லாயிருக்கும். கூட்டணி அமைக்காமல் தனியாகவே நிற்கிறேன் அப்படின்னாருன்னா அவர் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவார். அந்த வாக்கு சதவீதத்தை வாங்கிடுவார். 8% வாக்கு விழுக்காடை கண்டிப்பாக விஜய் அவர்கள் வாங்கிடுவார். 8 to 12% வாக்கு விழுக்காடை சீமான் இன்னைக்கு வச்சிருக்கிற வாக்கு சதவீதத்தை விஜய் அவர்கள் ஈஸியாக வாங்கிடுவார். முதல் எலெக்ஷன்லேயே 10 to 12% விழுக்காடு வாங்கிடுவார். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் ஆயிடுவார். ஆனால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் விஜய் அவர்கள் கரெக்டாக செயல்பட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் ஒரு மாற்றம் வரும். மேபி மக்களுக்கு அது நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, நமக்கு அதிலெல்லாம் உடன்பாடு இல்லை. இவங்களுக்கு ஓட்டு போடுங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதில்ல. யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, பார்ப்போம் 2026 election ரிசல்ட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.